சாண்ட்ரா பண்ணதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, தெரிஞ்சே இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் சத்தியமாக ஏற்றுக்கவே முடியல, என்னால் பேச முடியல, பேசியிருந்தேன் அப்படின்னா அது வேற மாதிரி ஆகிடும், ஆனால் எல்லாத்துக்கும் பூட்டை போட்டு வந்து வச்சுருக்காங்க, ஸோ அதனால் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரம்யா ஜோ அவர்களும் வியானா அவர்களும் சாண்ட்ராவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் அவர்களை பற்றியும் நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரமெல்லாம் லிட்ரலாக வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் பாவம் முழிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஒரு கட்டத்தில் ஐயோ பிக் பாஸ் என்னை அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ், என்னால் முடியல பிக் பாஸ், எது எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல பிக் பாஸ், ஒரு மாதிரி இருக்குது பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்புல. சரி, அவரை பற்றி விமர்சனம் பண்ணாங்க. அவரை பற்றி பெருசாக விமர்சனங்கள் வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மேனிப்புலேட் பண்ணுறாரு, மற்றவங்களை வந்து வழி நடத்துகிறாரு, மற்றவங்களை கிணத்துல தண்ணி விட்டு இவர் வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காரு, இந்த மாதிரி பல விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வியானா அவர்கள் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதிலே வந்து பாதி உடச்சிட்டாப்புல. இது அவ்வளோதான் வைக்க முடியும் அவர் மேலே. அடுத்ததாக சாண்ட்ரா மேலே வைக்கணும் இல்லையா அந்த விமர்சனத்தை. அப்போ அந்த சாண்ட்ரா மேலே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நடிக்கிறீங்க, இந்த Red Card மேட்டர்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு, இப்படிலாம் ஓப்பனாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து போட்டு தான் உள்ளர வந்து அனுப்பிச்சிருக்காங்க வியானா அவர்களையும் ரம்யா ஜோ அவர்களையும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க மக்களே, புலம்பிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ தான் ரம்யா ஜோ உள்ளர வந்தாங்க, ரெண்டு பேருமே புலம்பிட்டு இருக்காங்க, ஐயோ இதை பற்றி என்னால் பேச முடியலையே பேச முடியலையே பேச முடியலையே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஒரு டிஸ்கஷனுக்குள்ளார வந்து போயிருக்காங்க. அந்த டிஸ்கஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவை பற்றி வந்து பேசியிருக்காங்க, Red Card பற்றி வந்து பேசியிருக்காங்க, பாரு கமருதீன் இவங்களை பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவை பற்றி அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் வெளியே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ், இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் கூட வந்து சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டிவாக நீங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து என்னுடைய அசம்ஷனில் வந்து சொல்ல கிடையாது, என்ன ரியாலிட்டியோ இப்போ என்ன ப்ராக்டிக்கலாக வந்து நடந்துகிட்ருக்கோ அதில் இருந்து தான் நான் வந்து சொல்கிறேன். சாண்ட்ராவை ஏன் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, அவங்க அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எழுபது நாட்களுக்கும் மேலான நாட்கள் வந்து இருந்திருக்காங்க. ஓகேவா? அதே போல் வியானா இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து இருந்திருக்காங்க. ஐம்பது நாட்களுக்கு மேலான நாட்கள் வந்து வியானா அவர்களும் இருந்திருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நல்லா, வியானா அவர்களும் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க, ரொம்ப க்ளோஸாகவும் இருந்திருக்காங்க சாண்ட்ராவுக்கு. ஏன்னா வியானா எவிக்ட் ஆகி வெளியே போன வாரம் வந்து சாண்ட்ரா அவர்கள் பயங்கர க்ளோஸ் வியானாவுக்கு, பயங்கரமான ஒரு க்ளோஸ். ஏன்னா அப்போ திவ்யா கூட வந்து ஒரு சண்டை பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கும்போது அப்போ வியானா அவர்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக வந்திருந்தாங்க. வியானாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் பயங்கர சப்போர்ட்டிவாக வந்திருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா அவர்கள் கூட இவங்க இருந்திருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப தொலைவில் இருந்தும், அதாவது வெளியிலிருந்தும் சாண்ட்ராவை பார்த்துருக்காங்க, ரொம்ப பக்கத்துல இருந்தும் சாண்ட்ராவை பார்த்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன். அதுக்கடுத்தா ரம்யா ஜோ இருக்காங்கல்ல, ரம்யா ஜோவும் எழுபது நாட்கள் கடந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்தாங்க. அவங்களும் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது அந்த வாரத்தில் சாண்ட்ரா கூட தான் பயங்கர க்ளோஸாக வந்திருந்தாங்க. ஏன்னா ரம்யா ஜோ வந்து லிட்ரலாக விக்ரம் கிட்ட இருந்தும் சபரி கிட்ட இருந்தும் அதே போல் கனி கிட்ட இருந்தும் வெளியே வந்து அவங்க தனியாக வந்து இருந்தாங்க. தனியாக வந்து இருக்கும்போது சாண்ட்ரா கூட தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பயங்கர பழக்கத்தில் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கர குரூசியலாக வந்து பழகிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ரம்யா ஜோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேருந்து சாண்ட்ரா அவர்களை பார்த்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப பக்கத்துலேருந்து பார்த்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே, அதாவது வியானா மற்றும் நம்ம ரம்யா ஜோ, ஓகேங்களா, இவங்க ரெண்டு பேருமே வந்து சாண்ட்ராவை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் உண்மைத்தன்மை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கேள்வி. ஓகேங்களா? ஒரு கட்டத்தில் சாண்ட்ரா அவர்கள் வந்து க கதறி அழுதுட்டு இருக்கும்போது பார்வதி பக்கம் உட்காந்து அக்கா அந்த மாதிரிலாம் அழுகாதீங்கக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க சாண்ட்ரா அவர்கள்? இதுவே வியானா இருந்திருந்தா, எப்படி வியானா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிற மாதிரி அவள் விட்டுருப்பாளா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து எல்லாரும் லிவிங் ஏரியாவில் அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த வீக்கெண்டு முடிஞ்சதுக்கப்புறம். ஓகேவா? அப்படியே உட்கார சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போயிருப்பாங்க, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அப்போ போயிருப்பாங்க. அப்போ வந்து எல்லாரும் கூப்பிட்டுருப்பாங்க, இவங்க மதிக்காமல் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க, அழுதுருப்பாங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. பார்வதி போய் பேசியிருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இதுவே வியானாவாக இருந்திருந்தா எனக்கு ஃபிசிக்கலாக ப்ராப்ளம் இருக்குது, பீரியட்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா வியானா வந்து அப்படி சும்மா விட்டுட்டு போலா, அவள் எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டிருப்பா, டேய் அவளுக்கு ஃபிசிக்கலாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பீரியட்ஸ் வந்து இருக்கா அப்படின்னா அவளை ஏன் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க மாட்டாளா? கேட்டிருப்பா, கண்டிப்பாக கேட்டிருப்பா, எனக்காக நின்றுருப்பா. ஆனால் நீங்களாம் யாருமே நிற்க கிடையாது, ஒருத்தர் கூட வந்து நீங்கள் எனக்காக நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து லிட்டரலாக சொல்லியிருந்தாங்க. முடிஞ்சால் போய் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வியானா அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும் பழக்க வழக்கம் இருந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட வியானா அவர்கள் தான் உள்ளர வந்து நீங்கள் ஒரு கிறிஸ்டபர் மூஞ்சி நடித்து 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 அழுது அழுது ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. எப்படி தான் இந்த மக்கள் வந்து இவங்களை நம்புறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நேத்திக்கு முந்தா நேத்திக்கு இன்னைக்கு காலையில் அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றின விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் நம்ம வியானா ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் ரம்யா ஜோவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரம்யா ஜோவும் அவ்வளோ தூரம் க்ளோஸ் தான். ஓகேவா? ஸோ அவங்களும் உள்ளர வந்து வியானா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் நீ பாத்தியாடி இந்த ரெட் கார்டு இன்ஃபர்மேஷன்லாம் பாத்தியா, அது பாத்தியா அப்படின்னு சொல்லி குசு குசுன்னு பேசுகிறாங்க. ரெட் கார்டுன்னு சொல்ல, ஆனால் அது நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் இதெல்லாம் ரொம்ப ஓவராக வந்துருந்தது, ரொம்ப அதிகமாக வந்துருந்தது, நம்மளாம் பக்கம் இருந்து பார்க்கலையா, ரொம்ப அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணது சத்தியமாக சொல்கிறேன் நல்லதுக்கே இல்லை, சாண்ட்ரா பண்ணதெல்லாம் நல்லதுக்கே இல்லைன்றதை லிட்ரலாக சொல்கிறாங்க.
அவங்களால அதுக்கு மேலே பேச முடியாது. சாண்ட்ரா பண்ணது நல்லதுக்கே இல்லை அப்படின்றத மட்டும்தான் பேச முடியும். அதை மட்டும்தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வியானா வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே கட்டுப்படுத்தி தன்னை வந்து கட்டுப்படுத்தி ஒரு மாதிரி வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க, கட்டுப்படுத்துகிற மாதிரி. எனக்கு பேசணும்னு தோணுது, ஆனால் இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இதுவே நான் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் நான் வந்து பேசியிருப்பேன் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ ரம்யா ஜோவும் அதை தான் சொல்கிறாங்க. ஆமாம், இங்கே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, நான் வந்த உடனே ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன், கொஞ்ச நேரம் போட்டோம் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா ஜோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரமுடைய முகத்திரைகளும் வந்து கிளிக்கப்பட்டிருக்கு. ரம்யா ஜோவும் அதுதான் உணர்றாங்க. ரம்யா ஜோ வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்களே எப்படி இவங்க சொல்கிறாங்களே என்னத்துக்குமே உதவலை, சும்மா அழுதுட்டு அழுதுட்டு வந்து காலத்தை கடத்திட்டு இருக்கா, இவ வந்து எமோஷ்னலாக இது பண்ணுறா அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறான்னு சொல்கிறாங்களே, இவங்களே அதை தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ யோசிச்சு பாரு, இவங்க கூட பழகுன எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வெளியே போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ரம்யா ஜோ அவர்களும் வியானா அவர்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ லிட்ரலாக வந்து விக்ரம் மேலே அவ்வளோ காண்டில் இருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. இதை நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்த மக்களே, விக்ரம் வந்து ஒரு மேனிப்புலேஷன் கேம் வந்து விளையாடுறாப்புல. நான் எந்த இடத்துல கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, சுபிக்ஷாவுடைய வளர்ச்சியை வந்து பார்த்து விக்ரம் அவர்கள் பொறாமப்பட்ட காலங்கள் வந்து உண்டு. சுபிக்ஷா பாட்டு பாடினாவே பாட்டே பாடாத அப்படின்னு சொன்ன காலங்களும் உண்டு. சுபிக்ஷாவை எதிர்த்து ஒரு ஒரு கோர்ட்டில் வந்து கேஸ் கூட போட்டார். அது காமெடியாக கொண்டு போயிருந்தாலுமே சுபிக்ஷாவை எதிர்த்து பாடிக்கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு பீட் பாக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கானா வினோத் மேலே போடுறது கேஸை, ஏன் சுபிக்ஷா மேலே போடணும்? ஸோ அந்த ஒரு விஷயம் அவர் அவங்கள ஹைட் பண்ணி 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 அவங்கள பெருசாக வளர விடல மக்களே. அது வந்து யாருடைய தப்புன்னு எனக்கு வந்து தெரியல. அது சுபிக்ஷா அங்கேயே இருந்ததாங்களே, அது அவங்களுடைய தப்பா? வெளியே போய் நீ ஒரு ஆட்டம் ஆடுமா அப்படின்னு சொல்லி விக்ரமுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்கு அதை அதை சொல்கிறதுக்கு. ஆனால் அதை வந்து அவர் சொல்லவே இல்லை. அவங்க பாட்டு பாடுறது மட்டும்தான் பிரச்சனையாக இருந்துச்சே தவிர அவங்க ஆட்டம் ஆடலையே அப்படின்றத வந்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து திராணியும் இல்லை. அண்ட் இன்னும் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், அரோராவெல்லாம் டாப் ஃபைவ்ல வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுவே சுபிக்ஷா வந்து சொல்லலை விக்ரம். அப்பயே சுபிக்ஷா வந்து பயங்கரமாக கத்தி கதறி அழுது பேனிக் அட்டாக்கெல்லாம் வந்து வந்துச்சு. ஓகேவா? ஸோ அட்லீஸ்ட் அப்பயாச்சும் இந்த பொண்ணு ரியலைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆட்டத்தை சேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஓகேவா? தன் கூடவே இருந்த ஒரு ஆள் வந்து டாப் ஃபைவ்ல வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும். ஒன்று மனபாவனைன்றது ஒன்று இருக்கணும். தப்பு கிடையாது, எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறாரு அப்படின்னு கூட நம்ம வந்து யோசிக்கலாம். But end of the day உங்களோட தங்கச்சி தானே, அவங்களுக்காக கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம்ல அப்படிங்கிறது மட்டும் தான் என்னுடைய கேள்வி. ஓகே மக்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.